டாய் என்னடா சொன்ன இன்னைக்கு பணங்க சாப்பிட போறோம் ஒரு ஆறு பணங்க வெட்டி வச்சிருக்கா அதான் சாப்பிட போறேன் இன்னைக்கு I don't know. Hãy subscribe cho kênh Ghiền <coughs> Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn யாருங்க சாப்பிட்டாச்சு யாரும் இந்த ஜூஸ் எல்லாம் குடிக்காதீங்க வெய்ய நேரத்துல இந்த மாதிரி பணனுங்க சாப்பிடுங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது பாய் மச்சாம் பாய் மச்சான் எல்லாம் நொங்கு சாப்பிடுங்க பாய்